ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்மியமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் ஆராதனைகள் இருக்கிறது. வந்து கலந்து கொள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. திரளாய் கடந்து வாருங்கள், சீக்கிரமாய் கடந்து வாருங்கள். நாம் ஒருமித்து நம்முடைய தேவனாகிய கர்த்தரை ஆராதிப்போம். மாலை நாலரை மணிக்கு யூத் சர்வீஸ் இருக்கிறது. ஆறு மணிக்கு இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை துதி ஆராதனை சபையில நடக்கிறது. வந்து கலந்து கொள்ளும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த வாரமெல்லாம் நடக்கிற எல்லா ஊழியங்களிலும் பங்கு பெறுவது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். இன்றைய தினத்துல இருபத்தி எட்டாம் சங்கீதம் தாவீது ராஜா எழுதின சங்கீதம். அந்த தாவீது ராஜா எழுதின சங்கீதத்தினுடைய ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். இந்த பதில் அவன் சொல்லுகிறதுக்கு முன்னதாக முதலாம் வசனத்துல பார்த்தா அவனுக்கு ரொம்ப சங்கடம். என் கன்மலை ஆகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் கேளாதவர் போல மௌனமாயிராதையும். நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு சமானமாயிருப்பேன். பதில் கிடைக்கலையே, நான் என்ன செய்வேன்? குழியில் இறங்குகிறவர்களை போல இருக்கிறேனே என்று சொல்லி அங்கலாய்க்கிறான். ஆனால் அதே தாவீது சில வசனங்களுக்கு பிற்பாடு ஆறாம் வசனத்துல சொன்னார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. ஒரு காலத்துல மௌனமாய் அங்கலாய்ப்பா, அவர் மௌனமாய் இருக்கிறதுனால அங்கலாய்த்து சோர்ந்து போய் காணப்பட்டான். நிலைமை அப்படியே இருக்க போறதில்ல. அவர் நம்முடைய சத்தத்தை கேட்பார், நம்முடைய வாய் சொல்லும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்ட பிற்பாடு நடக்கின்ற காரியத்தை குறித்து அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தர் என் பெலனாயிருக்கிறார், கர்த்தர் என் கேடகமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, என்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப நான் அவரிடத்தில் சகாயம் பெற்றேன். ஆகையால் இப்பொழுது என்ன செய்கிறேன்? அவரிடத்திலிருந்து நான் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டேன், அவருடைய அவருடைய பலனை பெற்றுக்கொண்டேன், அவர் என் கேடகமாய் மாறிவிட்டார். இப்ப நான் என்ன செய்வேன்? அதற்கு பதில் என்ன செய்வேன்? இங்கே சொல்கிறார், நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன்.
தேவனுடைய பிள்ளைகளுடைய பாட்டு என்பது கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான காரியம். கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நான் பாடுவேன் என்று சொல்லுகிறான். சங்கீதக்காரன் எழுதிய பாடல்களின் எண்ணிக்கை ஏராளம். இந்த நாளிலே நம்முடைய பாட்டினால் அவரை துதிப்போமாக. சாயங்காலம் பாடல் ஆராதனையில் வந்து கலந்து கொள்ளுங்கள். பாட்டினால் அவரை துதிப்போம், தேவனை துதிப்போம். பாடல் தானே என்ன, நம்மை பா நம்மை பற்றியுள்ள பாடல்கள் அல்ல, தேவனை துதிக்கிற பாடல். அவரை துதிக்கிற துதிகளை என் வாயில் அவர் தந்தார் என்று சொல்லியிருக்கிறது. உங்கள் ஜெபங்கள் வீணாய் போகாது. கேளாதவர் போல இருந்தால் அவர் கேளாதவர் அல்ல, கேட்டு கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். சமீபத்தில் சொன்னேன், அவர் எஸ்ன்னு சொன்னா you are blessed, அவர் நோன்னு சொன்னா you are protected, our wait அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு பெரிய காரியத்தை அவர் உங்களுக்கு செய்கிறார் என்று அர்த்தம். இந்த நாளிலே அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தால் உங்களை அவர் ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். ஞாயிற்றுக்கிழமை காலையிலே உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் கர்த்தாவை அதிகாலை முதலே உணரவும் அனுபவிக்கும் கிருபை தாரும். தேவனுடைய ஆலயத்திலே நாங்கள் தேவனை கண்டருள உதவி செய்யும் சுவாமி. தேவ ஆலயத்தில் தேவன் எழுந்தருளுவீராக. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் எங்கள் கன்மலையும் எங்கள் பெலனும் எங்கள் கேடகமாய் இருந்து வழி நடத்துவீராக. நீர் அப்படி செய்ய போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் பிள்ளைகளே, ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். God bless you abundantly again and again and again and again. Amen.